ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் ஆல் டைம் ஃபேவரேட் அப்படின்னு கேட்டாலே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சது ஒன்றே ஒன்று தான், லூட்டினோ. அதில் பார்த்தீங்கன்னா லூட்டினோனா ஒரு நிறம் தான். அந்த மஞ்சள் நிற குருவிகள் கண் சிவப்பாக இருக்கிறத தான் லூட்டினோ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லூட்டினோ பீச் opaline. இது பீச் ஃபேஸ் மியூட்டேஷன் தான். இது பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி, இதோட டெய்ல் மார்க்கிங், இதோட ஹெட்டில் இருக்கக்கூடிய அந்த மார்க்கிங், இந்த ரெண்டையும் பொறுத்தான் இதோட குவாலிட்டி எப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இந்த பேர் ப்ரீட் ஆகிருக்கு நம்மக்கிட்ட. இந்த வாட்டி 5 எக் வச்சு 4 சீக்கு கிடச்சிது நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்கு மட்டும் சின்னதாக இருக்குது. அது எதனாலனா நமக்கு 4வது முட்டை மட்டும் ஹேட்ச் ஆகாமல் டேமேஜ் ஆயிருச்சு. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு 3 சிக்கும் கொஞ்சம் பெருசாகவும் கடைசி 5வது குட்டி மட்டும் சின்னதாக இருக்குது. அந்த 4 குட்டிங்களையுமே இந்த பேரண்ட் எப்படி கேர் பண்ணி எந்த மாதிரி நெஸ்ட் அவுட் பண்ணுதுங்கிறத அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். கண்டினியூவாக இந்த சிக்கோட அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சவங்க ஒரு ரெட் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.